எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினம்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS Astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் RMS Astro Academy இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. மேலும் RMS Astro அகாடமியில் படிக்கப் போகிற மாணவர்கள் 16 விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்று வணங்கும் கந்தப்பெருமானுடைய பாதங்களை தொழுது இன்றைய பதிவை ஆரம்பிக்கிறேன். ஒரு ஜாதகம் வந்தது. அந்த ஜாதகருக்கு திசாபுத்திகள் மாறுபட்டு கொண்டே இருக்கிறது. சூரிய திசையில் இந்த ஜாதகர் பிறந்திருக்கார். சந்திரன், செவ்வாய், ராகு முடிஞ்சு இப்போ குரு திசையில் சந்திர புத்தி ஓடிட்டு இருக்கு. ஆனால் இடைவிடாது அவருக்கு இருமல், அந்த தும்மல் சார்ந்த பிரச்சனைகள், இருமல் பிரச்சனை அதிகமாக இருக்கு. அவர் எண்ணற்ற மருந்துகளை நாடி ஓடி தேடி எடுத்து பயன்படுத்தி இருக்கிறார். எந்த மருந்தும் அவருக்கு தக்க சமயத்தில் உதவினாலும் கூட கற்பகத் தரு போல வாழ்நாள் முழுவதும் அவருக்கு பயன் தரத்தக்கதாக இல்லை. இன்று ஒரு மருத்துவம், நாளை ஒரு மருத்துவம், அல்லது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ள எந்த மருத்துவமும் அவருக்கு ஒவ்வாமையை நீக்குவதற்கு ஒத்துழைக்கவில்லை என்பதை அவர் ஒத்துக்கொண்டார். அதற்கு ஜோதிட சுருதிகளும் ஒத்துப்போகிறது. அப்போ ஒரு ஜாதகத்தை எடுக்கிறோம், பல்வேறு விதமான திசாபுத்திகளை சொல்கிறோம். ஒரு குறிப்பிட்ட பலனை சொல்வதற்கு முன்னால் வாடிக்கையாளரை அவருடைய நினைவுகளுடைய ஒட்டடைகளை நாம் சிறிது தொட்டோமானால் அவர் நம்மிடத்திலே பலன் கேட்பதிலே கவனம் செலுத்துவார். முதல்ல லக்னத்தை தொட்டு பலன் சொல்லணும். லக்னத்தையும் ராசியும் அங்கே இருக்கிற கிரகங்கள் அமைப்புகளை தொட்டு குணாதிசயங்கள் சில விஷயங்களை சொன்னால் 1, 5, 10 இந்த விஷயங்களை சொன்னால் ஜாதகருக்கு ஒரு அமைப்பு ஏற்படும். கோச்சாரத்தை தொட்டும் பலன் சொல்லலாம். ஜாதகர் ஆனா பெண்ணா என்பதில் ஆர்வம் காட்ட வேண்டாம். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஜோதிட சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும். ஜாதகர் பிறந்தது 1/3/1973, 3 மணி 3 நிமிடங்கள் அதிகாலையில் பிறந்திருக்காங்க. தஞ்சை மாவட்டம். லக்னத்தில் சந்திரன், செவ்வாய், ராகு, குருமாந்தி 2இல், சூரியன் சுக்கிரன் 3இல், புதன் 4ல், சனி பகவான் 6ல், 7ல் கேது. சூரிய தசை 5 வருஷம் இருப்பு இருக்குது. கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி திதியில் இவங்க பிறந்திருக்கிறாங்க. நவாம்ச லக்னம் தனுசு. லக்னத்தில் சந்திரன் சுக்கிரன், 4இல் சூரியன் குரு, 5இல் கேது, 6இல் மாந்தி, கடகத்தில் சனி பகவான், புதன் சிம்மத்தில், செவ்வாய் கன்னியில், ராகு துலாத்தில் இருக்காங்க. இதில் மிக முக்கியமான குறிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இவருக்கு ஒரே ஒரு விஷயம் சொன்னோம். வாழ்நாள் முழுவதும் இடைவிடாத தும்மலால், இருமலால் அல்லது அலர்ஜி, டஸ்ட் அலர்ஜி சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு பிறப்புரிமை, உடன் பிறந்தே இருக்கிற சொத்து என்று சொன்னோம், ஒத்துக்கொண்டார். சூரியன் இவருக்கு சதய நட்சத்திர சாரம், சந்திரன் அஷ்டமாதிபதியாக வந்து லக்னத்தில் இருக்கிறார், உத்தராடம் சாரம், செவ்வாய் பூராடம் சாரம் 6ஆம் அதிபதி, ராகு பூராடம் சாரம், குரு தசை அதுவும் உத்திராட சாரம், சனி பகவான் ரோகிணி, புதன் உத்திரட்டாதி. இப்படி ஒரு திசை வருகிறது. அப்போ இந்த ஜாதகத்துக்கு ஏன் அப்படி சொன்னோம்? ஒருவர் ஜாதகத்தில் 6ஆம் அதிபதியும் லக்னாதிபதியும் தொடர்பு பெற்றுவிட்டால் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் ஏதாவது ஒரு வியாதியில் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. 8ஆம் இடம் என்பது அந்த நோயினுடைய தீவிரத்தை காட்டுவது. இந்த ஜாதகருக்கு பாருங்க, லக்னாதிபதி குரு மாந்தியுடன் சேர்ந்து 2இல் நீசமாகிறார் குரு. அஷ்டமாதிபதி சந்திரன் லக்னத்திலேயே இருக்காங்க. செவ்வாய் பூராடம் 6ஆம் அதிபதியினுடைய சாரம் வாங்கி லக்னத்தில் இருக்காங்க, ராகு இருக்காங்க. அப்போ ஒரு லக்னத்தில் 8ஆம் அதிபதியும் 6ஆம் அதிபதியும் சம்பந்தப்பட்டால் மருந்துகளால் நமக்கு தொடர்ச்சியாக உதவி தேவைப்படுகிறது. அது நீங்காத வியாதியாக இருக்கும். சந்திரன் சம்பந்தப்பட்டதுனால சளி தொந்தரவு, டஸ்ட் அலர்ஜி. அப்போ இதெல்லாம் இவங்க என்ன பண்ணிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லக்னாதிபதி பலவீனமானதுனால, 5ஆம் அதிபதி பலவீனமானதுனால, 9ஆம் அதிபதி பலவீனமானதுனால மருந்துகளாலும் அவர்களுக்கு உரிய வகையில் பலனளிக்குமாறு அவர்களுடைய நடவடிக்கையை மாற்றிக்கொள்ளணும். லக்னாதிபதி குரு பகவான் நீசமாகிறார் 1. 9ஆம் அதிபதி சூரியன் 3இல் அமர்ந்து 6ஆம் அதிபதியுடன் சேர்ந்து அமர்கிறார். சனி பகவான் பார்வையை பெறுகிறார். ஒரு ஜாதகத்தில் சுகாதிபதியை பார்த்துட்டு தான் நம்ம தீர்மானிக்கணும். இந்த ஜாதகத்தில் சுகாதிபதி 4ஆம் அதிபதியான குரு பகவான் நீசம். சரி, பாக்யாதிபதி 9க்குரியவரும் பலம் இழந்திருக்கிறார். அப்போ ஒரு ஆண் ஜாதகமாக இருந்தாலும் பெண் ஜாதகமாக இருந்தாலும் சுகாதிபதி கெடக்கூடாது, லக்னாதிபதி கெடக்கூடாது. பெண் ஜாதகமாக இருந்தால் 9ஆம் அதிபதி கெடக்கூடாது, 5ஆம் அதிபதி கெடக்கூடாது. ஒருவர் ஜாதகத்தில் 9ஆம் அதிபதி கெட்டு போய்விட்டால் நல்ல நல்ல விஷயங்கள் அவர்களுக்கு வந்து சேராது. இவர்களுக்கு ஒரு பாடல் சொன்னோம், ஜாதக அலங்காரம், கௌசிக சிந்தாமணி, இரு நூல்களிலும் அந்த பாடல் இருக்கிறது. பாடல் என்னை நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிற ஆசையினால் அதை சொல்லாமல் விடுகிறேன்.
பார்த்து படித்து தெரிந்து கொள்ளலாம். சொல்லவும் இன்னும் கேளாய் சுருதிகள் ஆய்ந்து உள்ளோனே அல்லல் சேல் பாவரோடு அரும்பிறை அரும்பிறை சேயோன் கூடில் தொல்லையாம் இருமல் நோய்கள் தொடரும் கான் கௌசிகத்தோய் இல்லையோ உண்டோ சொல்லா இன்னமும் பகருவேனே அப்படிங்கிறார். சொல்லவும் இன்னும் கேளாய் சுருதிகள் ஆய்ந்து உள்ளோனே அல்லல் சேல் பாவரோடு அரும்பிறை சேயோனும் கூடி. சேயோன்னா செவ்வாய். இந்த ஜாதகத்துல பாருங்க, அரும்பிறை என்றால் சந்திரன். அப்ப சந்திரனும் செவ்வாயும் கூடி லக்னத்துல பாவரோடு. இவர்கள் 6, 8ஆம் அதிபதிகளாக வந்துவிட்டால் வாழ்நாள் முழுவதும் துயர மேகங்கள் நமது தோள்களிலே தூங்கிக் கொண்டே இருக்கும், சுமந்து கொண்டே இருக்கணும். அப்ப 6ஆம் அதிபதி லக்னத்துக்கு வந்துவிட்டால் நம்ம ஏதாவது ஒரு வகையில் சிக்காயிட்டே இருப்போம், நோய் வந்துக்கிட்டே இருக்கும். 8ஆம் அதிபதினா கண்டிப்பாக அது சார்ந்த விஷயங்கள்ல நம்ம மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். ஒரு ஜாதகத்தில் சந்திரன் செவ்வாயுடன் பாவர்களும் சேர்ந்திருந்தால் இருமல் மற்றும் நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள் வரும். இப்போ இந்த ஜாதகத்தில் அஷ்டமாதிபதி சந்திரன், ராகு, செவ்வாய் சேர்றாங்க. செவ்வாய் 6ஆம் அதிபதியினுடைய சாரத்தை நாம் கவனிக்க வேண்டும். அடுத்து வர எல்லா தசாபுத்திகளுமே அவங்களுக்கு நோயினுடைய தீவிரத்தை காண்பிப்பதாக இருக்கிறது. இப்ப இது தவிர ஜாதக அலங்காரத்தில் ஒரு பாடல், மாலாய் அரசன் பாவருடன் மருவி 2, 6, 8 உற சாலவரை லக்னத்தை பாவர் நோக்கில் சயரோகம். அப்ப குரு பகவான் மாலாய் அரசன் பாவருடன் கூடி, அப்ப இவங்களுக்கு லக்னாதிபதி குரு பகவான் 2இல் அமர்ந்து நீசமாகிறார், கூட மாந்தியோட. குரு தீயவற்றுடன் சேர்ந்து 2, 6, 8களில் இருந்தால் சளி தொந்தரவு. மாலாய் அரசன் பாவருடன் மருவி 2, 6, 8 உற சாலவரை லக்னத்தை பாவர் நோக்கில் சயரோகம். முதல் 4 வரி பாடல். அடுத்தது சீலமுடனே தேய்ந்த பிறை ஜலராசியில் பாவரை கூடில் காலார் 8இல் 1 உற 6, 8 1 உற சயரோகங்கள் காட்டுமே அப்படின்னு பாடல். அப்போ ஒருத்தருடைய ஜாதகத்தில் குரு பகவான் 2, 6, 8 அமர்ந்து பாவருடன் சேர்ந்தால் சளி தொந்தரவு வரும். தேய்பிறை சந்திரன் தீயவற்றுடன் சேர்ந்து சரராசியில் அமர்ந்தாலோ அல்லது 1, 6, 8 இருந்தாலோ இந்த நோய் வரும். இங்கே சந்திரன் உபயராசியில் இருக்கிறாங்க, சரராசியில் இல்லை. ஆனாலும் அவர் சரராசிக்குரிய செவ்வாயினுடைய தொடர்பு பெறுகிறார். அதை நம்ம கவனிக்கணும். கூட ராகு சேர்றாங்க. அப்போ ஜாதகத்தில் 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி பலம் பெற்றால் லக்னாதிபதியை கவனிக்கணும், 4ஆம் அதிபதியை கவனிக்கணும், 5ஆம் அதிபதியை கவனிக்கணும், 9ஆம் அதிபதியை கவனிக்கணும். நடக்கிற திசா பாருங்க. சூரிய திசையில் 5 வருஷம், சூரியன் சதய நட்சத்திரம், சந்திரன் அஷ்டமாதிபதி திசை, அடுத்து செவ்வாய் பூராடம், அடுத்து ராகு அவருமே பூராட நட்சத்திரம், குரு உத்தராடம், சனி பகவான் ரோகிணி நட்சத்திரம். அப்போ எல்லாமே அந்த திசை சம்மந்தப்பட்டே வருது. ஜோதிட சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்த திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்கிற்கு மேலும் ஒரு மணிமகுடமாக இந்த ஜாதகம் இருக்கிறது. இன்னைக்கு ஜாதகம் சொல்றதுக்கு பல எளிய முறைகள் எல்லாம் வந்துவிட்டன. ஆனால் RMS astro academy பலர் நடக்காத பாதையில், பாரம்பரிய பாதையில், ஜோதிட பாடல்களுடன் விதிகளுடன் நடந்து போகிறோம். எங்களுடன் பலர் நடக்காத பாதையில் யார் வருவார்கள்? வரலாம் என்றால் பாக்கியாதிபதி வலுப்பெற்றவர்கள் எங்களுடன் இணைவார்கள் என்று சொல்லி இன்றைய ஜோதிட பதிவை RMS astro academy மாணவர்களுடைய திருக்கரங்களிலும் என்னுடைய இரு குருமார்களுடைய திருவடிகளிலும் சமர்ப்பணம் செய்கிறேன். ஜோதிட சுருதிகளை கற்றுக்கொண்டால், விதிகளை நெஞ்சிலே சுமந்தால் நாம் பலன் சொல்வதில் உண்மையை நெருங்குவதற்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கிறது. தசாபுத்தியை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு கிரகம் நின்ற பலன், ஆதிபத்திய பலன், பார்த்தவர் சேர்ந்தவர், பகை, நீசம், அஸ்தங்கம், திதிசூனியம், நவாம்சத்தின் நிலை, வீடு கொடுத்தவர் சாரநாதன், கோச்சார நிலை என்று சொன்னால் உண்மையை நாடி நெருங்குவதற்கு வாய்ப்புகள் அதிகம் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி.